பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் என்கிற ஒரு வசனம் வந்து ரெண்டு பேதுரு அதிகாரத்தில் இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தில் ஒரு வசனம் இருக்குது. அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு, பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும். இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா இதில் வந்து சில வார்த்தைகள் பார்க்குறோம். அதில் வந்து விடிவெள்ளி அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? ஸோ இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்? அதே மாதிரி இன்னும் ஒரு காரியம் பார்த்திங்கன்னா, அதே அதிகாரத்தில் நம்மளுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய இன்னொரு வசனம் வந்து இருபதாவது வசனம். வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாக இருக்கிறாதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. அப்போ இங்கே தீர்க்க தரிசனம் சுய தோற்றமான பொருளை உடையாது உடையதாக இருக்காது அப்படிங்கிற ஒரு வசனமும் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வார்த்தைகளை இன்றைக்கி நம்ம தியானிப்போம். அந்த விடிவெள்ளி நட்சத்திரம் என்பது யாரு, அது வேதத்தில் யாரை குறிக்குது அப்படிங்கிறதையும்.
ஜீசஸ் தான் குறிக்குது.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஜீசஸ் தான் குறிக்குது.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த வார்த்தை குறிக்குது. அதை நம்ம வெளிப்படுத்தல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளோடு சேர்த்து நம்ம பார்ப்போம். அடுத்தது தீர்க்க தரிசன வசனங்களை நம்ம எப்படி ப வாசித்து புரிந்து கொள்வது அப்படிங்கிறத குறித்து நம்ம தியானிப்போம். ஏன்னா வேத வசனங்கள் எல்லாமே தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்குது அப்படின்னு வேதம் சொல்லுது. அதை வந்து சுய தோற்றம் உடைய பொருளாக எடுத்துக்க கூடாதுன்னு போட்டிருக்குது. அப்போ சுய தோற்றம் உள்ள பொருளாக அதை எடுத்துக்கிட்டால் என்ன ஆபத்துகள் வரும் அப்படிங்கிறத ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் நிறைய வசனங்களில் கொடுத்துருக்கிறார். அதில் நம்ம பார்க்கும்போது அதை புரிந்து கொள்ள முடியும். அப்போ ரெண்டு விஷயம் இன்றைக்கி நம்ம தியானிக்க போகிறோம். ஒன்று, விடிவெள்ளி நட்சத்திரமாக இருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி நமக்கு வெளிப்பாடுகளை கொடுத்து சத்திய வசனத்திலே நாம் நிலைத்திருக்கும்படி நம்மை செய்கிறார் என்கிற முதல் பகுதி. ரெண்டாவது, வேத வசனத்தை தங்களுடைய சொந்த அறிவின்படி அதை புரிந்து கொண்டு அதை இச்சைக்கு ஏதுவாக புரட்டக்கூடிய மக்கள் நம்ம மத்தியில் இருப்பாங்க. அந்த மாதிரி கள்ள போதகர்களை நம்ம எப்படி அடையாளம் கண்டு கொண்டு நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறித்தும் பார்த்துட்டு இறுதியாக கொஞ்சம் படிப்பினைகள் இருக்குது, ஒரு மூன்று படிப்பினைகள், அதையும் இன்றைக்கி நம்ம தியானிப்போம். சரி, வாசிக்க ஆரம்பிப்போம். ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்திலிருந்து வாசிப்போம். நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையையும் வருகையையும் உங்களுக்கு அறிவித்தோம். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து அவருக்கு உண்டாகி பிதாவாகிய தேவனால் அவர் கனத்தையும் மகிமையையும் பெற்றபோது அவரோடு கூட நாங்கள் பரிசுத்த பர்வதத்தில் இருக்கையில் வானத்திலிருந்து பிறந்த அந்த சத்தத்தை கேட்டோம். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலங்களில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். வேதத்திலுள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதாயிராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷனுடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை. தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். ஆமேன். இப்போ இந்த ரெண்டா ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் வந்து அப்போஸ்தலனாகிய பேதுரு வந்து சபைக்கு எழுதுறாரு. அவர் சொல்கிறாரு, நான் இந்த கூடாரத்தில் இருக்கும் அளவும் உங்கள் ஒவ்வொருத்தரையும் நான் விசுவாசத்தில் அனல் மூட்டி எழுப்பி விட வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது என்று சொல்லி சபையினுடைய விசுவாசத்திற்காக இந்த வார்த்தைகளை சொல்கிறாரு. இதுதான் கான்டெக்ஸ்ட். இப்போ இந்த இதை சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவங்க கிடையாது. அது மட்டும் இல்லை, மகத்துவத்தை நாங்கள் கண்ணார கண்டோம். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் தரிசித்தவர் பேதுரு, அவரோடு கூட இருந்தவர், அவர் வல்லமையை கண்டவர், அவருடைய வருகையை பற்றி அறிந்தவர். இதைத்தான் உங்களுக்கு அறிவிக்கிறோன்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, பரிசுத்த பர்வதத்துக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைத்து கொண்டு போன மூன்று பேரில் பேதுருவும் ஒருத்தர். அதுதான் அவர் அந்த சம்பவத்தையும் இங்கே சொல்கிறாரு. சொல்கிறாரு, இவரில், அதாவது இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிற சத்தம் உன்னதமான மகிமையிலிருந்து உண்டாச்சு. பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கனத்தையும் மகிமையும் கொடுத்தாரு. அந்த நேரத்தில் நாங்கள் அந்த இடத்துல இருந்தோம். அந்த சத்தத்தை, வானத்திலேருந்து வந்த அந்த சத்தத்தை நானும் கேட்டேன், நாங்கள் கேட்டோம் என்று சொல்கிறார். அது அதை சொல்லிட்டு அடுத்த வசனம் பாருங்க, அதிக தீர்க்க அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு.
இப்போது இது வரைக்கும் அவர் சொல்ல வரக்கூடிய கான்டெக்ஸ்ட் என்னென்னா, நான் சொல்லக்கூடிய காரியங்கள் என் சொந்த அறிவில் நான் யாரோ மற்றவங்ககிட்ட கேட்டு வந்து சொல்லலை, இது பிதாவாகிய தேவனாலே அறிவிக்கப்பட்ட ஒரு காரியம், நான் கண்ணால் கண்ட ஒரு விஷயம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க என்று சொல்லிட்டு, இது மாத்திரமல்ல இன்னும் சில விஷயங்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு உறுதியான தீர்க்க தரிசன வசனங்கள் நமக்கு இருக்குது என்று சொல்கிறார். ஏன்னா ஏசாயா தீர்க்கதரிசியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றின முன்னறிவிப்பு இருக்குது. நேற்று கூட நம்ம வாசித்தோம், ஓசானா கர்த்தருடைய நாமத்திலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று சொல்லி சகரியா தீர்க்கதரிசியின் மூலம் சொல்லப்பட்ட வார்த்தை எப்படி துல்லியமாக நிறைவேறுச்சுங்கிறத பார்த்தோம். இப்படிப்பட்ட இந்த தீர்க்க தரிசன வசனங்களும் நமக்கு இருக்குது. ஆகையினால நீங்கள் என்ன செய்யுங்க, பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும் அப்படிங்கிறார். அப்போது இந்த வார்த்தை ஒரு எளிமையானது கிடையாது. இதுக்குள்ள அநேக காரியங்கள் அடங்கி இருக்குது. பாருங்க, பொழுது விடிந்து அப்படிங்கிறாரு. பொழுது விடிவது என்பது நம்ம டே டு டே லைஃப்பில் பார்த்தோம்னா டெய்லி பொழுது விடியுது. விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவுங்கிறாரு. இப்போது விடிவெள்ளி வர்ற வரைக்கும்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னென்னா, சன்லைட் வர்றதுக்கு முன்னாடி இந்த விடிவெள்ளி என்பது அதற்கு முன்பு வரக்கூடியது என்று சொல்லி சொல்கிறாங்க. அப்போது டே டு டே லைஃப்பில் சன்லைட்டுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு மார்னிங் ஸ்டார் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும்னு சொல்கிறார். அப்போ அதில் வேறு ஒரு காரியம் இருப்பதை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இருளுள்ள ஸ்தலத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, அங்கே பிரகாசிக்கிற வெளிச்சத்தை மாதிரி அந்த வசனத்தை நீங்கள் கவனித்திருக்கிறது உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று சொல்றார். அப்போ விசுவாசிகளாகிய நாம் இப்போ இந்த பூமியில் இருக்கிறோம், நாம் தேவனாகிய கர்த்தருக்கு உரியவர்களாக இருக்கிறோம். அந்த விடிவெளி நட்சத்திரம் யார் என்பதை முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். அது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை வெளிப்படுத்தலில் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினாறு சொல்லுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபையில் சொல்றாரு, சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமுமாய் இருக்கிறேன் என்றார். நானே அந்த விடிவெள்ளி நட்சத்திரம் என்று சொல்றார். பிரகாசமுள்ள. சரி, அப்போது இந்த விடிவெள்ளி நட்சத்திரங்கிறது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இவரைத்தான் நம்முடைய இருதயங்களை பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்றார். இன்னொரு வசனம் கூட இருக்கு இல்லையா? அதாவது இருளிலிருந்து ஒளியை பிரிக்கச் சொன்ன தேவன் தன்னுடைய முகத்திலுள்ள ஒளியை, தன்னுடைய குமாரனுடைய முகத்திலுள்ள ஒளியை உங்கள் இருதயங்களில் பிரகாசிக்கும்படி செய்தார்னு ஒரு வசனம் இருக்குது. அப்போது the morning star, the bright morning star என்பது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சமாக இருக்கிறாரு. அவருடைய வெளிச்சம் நம்முடைய இருதயங்களில் பிரகாசிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அப்போ தான் நம்ம இருளான ஸ்தலங்களில் நடந்தாலும் நம்முடைய கால்களுக்கு தீபமாக அவருடைய வெளிச்சம் இருக்கும். வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருள் என்ன செய்ய முடியாது, நம்மை தந்திரமாக எதுவும் செய்துவிட முடியாது என்பதுதான். சரி, இப்போது அடுத்து இன்னொரு விஷயம், தியத்திரா சபைக்கு சொன்ன கடிதத்திலையும் இதே வார்த்தை, அந்த விடிவெள்ளிங்கிற வார்த்தை வந்து வருது. அதை நம்ம தியானிப்போம். ஆண்டவர் சொல்கிறாரு தியத்திரா சபைக்கு, உங்களுக்கு உள்ளதை நான் வரும் அளவும் பற்றி கொண்டிருங்கள், ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். அவன் இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான், அவர்கள் மண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள், விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன். இப்போ இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? தியத்திரா சபையை பார்த்து, உன்கிட்ட இருக்கிறத நீ உள்ளளவும் பற்றி கொண்டிரு. அது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்த விசுவாசம். அதை பற்றி கொண்டிரு. நீ முடிவு பரியந்தம் ஜெயம் கொள்கிறவனா இருந்தன்னா, எப்போ ஜெயம் கொள்ளுவ? என்னுடைய கிரியைகளை நீ கை கொள்ளும்போது. அப்போ விசுவாசமும் கிரியையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டதாக இருக்குது. நம்ம விசுவாசத்தினால நற்கிரியை செய்து இறுதி வரைக்கும் பற்றி கொண்டிருக்கிறவங்களா இருக்கணும். அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்வார்? அவர் தன்னுடைய பிதாவினிடத்துல ராஜ்யத்தை பெற்றது போல நமக்கும் ஆளுகையை கொடுப்பார், ஜாதிகளின் மேல் அதிகாரத்தை கொடுப்பார் என்று வாசிக்கிறோம். நம்ம என்ன செய்வாராம்? அடுத்தது வந்து அவன் இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான், அவர்கள் மண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படும். இது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு சொன்ன வார்த்தை. அதை தான் ஆளுகையை கொடுக்கிறவங்களுக்கும் அந்த வார்த்தையை அவர் சொல்றாரு. அது மட்டுமல்ல, விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் கூட நான் கொடுப்பேன் என்பதாக சொல்றார். அப்போ நீங்களும் நானும் அந்த விடிவெள்ளி நட்சத்திரமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஒளியை பெற்றவர்கள். அந்த ஒளி நம்முடைய இருதயங்களில் பிரகாசிக்க வேண்டும். அது என்ன? அவருடைய வசனம். அவருடைய வசனத்தை நீங்களும் நானும் ஆராய்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் அதை கற்றுக்கொள்ளும் போது, ஆவியானவரிடத்துல விசாரித்து அதை நம்ம அறிந்து கொள்கிற பொழுது அந்த ஒளி நம்முடைய இருதயங்களில் பிரகாசிக்கும் என்பதுதான். இதை நம்ம இன்னொரு காரியம், இந்த இருபது இருபத்தொன்னு உள்ள வசனத்தில் பார்க்கும்போது வாசிக்கிறோம். வேதத்தில் உள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதா இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது.
தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷருடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியிலே ஏவப்பட்டு பேசினார்கள். அப்போ இப்போ நம்ம வசனத்தில் பார்க்கக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் இருக்குது. இந்த தீர்க்க தரிசனங்களை ஒருவேளை ஹியூமன் ஐடியாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க தேவையில்லை. ஏன்னா போட்டிருக்கு, சுய தோற்றமான பொருளை உடையதாக இராது என்பதற்கு போய் மொழிபெயர்ப்பில் போய் பார்த்தோம்னு சொன்னாக்கா அதில் என்ன போட்டிருக்குன்னா, யாரோ ஒருத்தர் தன்னுடைய சொந்த அறிவில் யோசித்து இது இப்படி இப்படின்னு எழு எழுதின விஷயங்கள் இது கிடையாது. இது தேவ ஆவியினாலே வெளிப்படுத்தப்பட்டது. இது தேவ மனிதர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசின விஷயங்கள் தான் என்பதை புரிந்து கொள்கிறோம். ஏன்னா நேற்று கூட நம்ம பார்த்தோம், ஆண்டவர் எப்படி தேவனை அறியாத மக்களுடைய இருதயத்திலையும் கூட ஏவுதலை அவரால் கொடுக்க முடியும். நம்ம அந்த கழுதையை அழைத்து கொண்டு வரும்பொழுது அங்கே இருந்த மனிதரிடத்தில் அந்த ஏவுதல் கொடுக்கப்பட்டிருக்குது. சாறிபாத் விதவையை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இன்னும் அநேக உதாரணங்களில் கர்த்தர் இருதயங்களில் ஏவுதல்களை கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்போது ஒரு தீர்க்கதரிசிக்கு, தேவனுடைய பிள்ளைக்கு அவர் இருதயத்தில் ஏவுதலை தருகிறார் என்பதை நம்ம நிச்சயமாய் அறிந்து கொள்கிறோம். அப்படி அவர் கொடுக்கும்போது அந்த வார்த்தை நமக்குள்ளே உண்டாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பைபிள் ரெஃபரன்ஸில் போட்டிருக்கும், கர்த்தருடைய வசனம் எனக்கு உண்டாயிற்று என்று போடுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? God is prompting them the verses. இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராம்ப்டிங்கில் தான் அந்த வசனத்தை நான் பெற்றுக்கொண்டேன். நான் காலையில் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து கொண்டிருந்தேன். ஒரு காரியத்தை குறித்து விசாரித்து ஜெபித்து கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வசனத்தை ஒரு ப்ராம்ப்டிங்காக எனக்கு கொடுத்தாரு. அந்த வசனத்திலிருந்து முழு கான்டெக்ஸ்டையும் அதுக்கு பிறகு வாசிக்க வாசிக்க கற்றுக் கொடுக்குறார். அப்போது நீங்களும் நானும் என்ன புரிந்து கொள்கிறோம்? தீர்க்க தரிசன வசனங்கள் ஒவ்வொன்றுமே தேவாவியில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம தேவ ஆவியானவருடைய துணையோடு ஆராய்ந்து பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர யாரோ ஒருத்தங்க சொன்ன இன்டர்பிரிட்டேஷன் இதுதான் அதனுடைய அர்த்தம்னு சொல்லி எடுத்துக்கொள்ளக்கூடாது. We have to take it so personal, take it to the Lord and pray and receive the complete interpretation அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்ளணும். சரி, இதை செய்யலைன்னு வைங்களேன், என்ன ஆபத்து என்பது ரெண்டாம் பகுதியில் வருது. இப்போ நீங்களும் நானும் இதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்து கற்றுக்கொள்ளலைன்னா என்ன நடக்கும்னா பாருங்கள், கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள். அவர்களுடைய கெட்ட நட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும்.
பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் தங்களை உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்பவிடாமல் அந்தகார சங்கிலிகளாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து பூர்வ உலகத்தையும் தப்பவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்களை உள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி சோதோம் கொமோரா என்னும் பட்டணங்களையும் சாம்பலாக்கி கவிழ்த்து போட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து பிற்காலத்திலே அவபக்தியாய் நடப்பவர்களுக்கு அவைகளை திருஷ்டாந்தமாக வைத்து அக்கிரமக்காரருக்குள் வாசமாய் இருக்கையில் அவருடைய ஓகே. இப்போ இந்த ரெண்டாம் பகுதி எதை காண்பிக்குது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, கள்ள தீர்க்கதரிசிகள் அந்த நாள்லையும் இருந்திருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாததை பிரசங்கித்திருக்கிறாங்க. அவங்க தேவ ஆவியினால் பெறாத ஒன்றை உலகத்தின் ஆவியிலிருந்து பெற்று பேசிட்டாங்க. அவங்க தான் கள்ள தீர்க்கதரிசிகள். அதே மாதிரி பேதுரு சொல்கிறாரு, உங்கள் டேஸில் நீங்கள் வாழக்கூடிய நாட்களில் கள்ள போதகர்கள் இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வேதம் எழுதப்படுகிறது இல்லை. வேத வசனங்கள் எல்லாமே தேவாவினால் அருளப்பட்டு எழுதப்பட்டு நம்ம கைகளில் இருக்குது. இன்னைக்கு there is no addition of Bible anymore. அதே நேரத்தில் இந்த வசனத்தை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டியது தான் ஒவ்வொரு ரட்சிக்கப்பட்ட சகோதரன் சகோதரிக்கும் உள்ள காரியம். ஆனால் இதை போதிக்கிறதுக்கு போதகர்கள் இருப்பாங்க. இந்த போதிக்கிற போதகர்களில் கள்ள போதகர்களும் இருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்களாம், கேட்டுக்கு ஏதுவாக வேத வசனத்தை புரட்டுவாங்க. ஏன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பொருளாசை உடையவர்களாய் அவங்க என்ன செய்கிறாங்க, தங்களுடைய இச்சைக்கு தகுந்த மாதிரி வேத வசனத்தை புரட்டி அநேகரை கவிழ்த்து போடுகிறவர்களாக இவங்க இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க முதல் காரியம் பொருளாசை உடையவங்க, இவங்க தந்திரசாலிகள். தேவ வசனத்தை தங்களுடைய ஆதாயமாக வசப்படுத்தி என்ன செய்கிறாங்க, மற்றவர்களுக்கு இதை சொல்லக்கூடிய ஒரு காரியம். இதனால் மற்றவர்களுக்கு அழிவையும் உண்டாக்குறாங்க என்று சொல்லி சொல்கிறார். என்ன பாருங்க, தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை இவங்க மறுதளித்தவங்க என்று சொல்லி. அப்போது ஒரு விஷயம் இப்போ நம்ம பார்த்தோம், வேத வசனத்தினுடைய மகத்துவம் அது எப்படிப்பட்ட ஒரு வெளிச்சமாக இருக்குதுன்னு சொல்லி. அப்போது இந்த கள்ள போதகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களும் சத்தியத்தை அறிந்தவர்கள், சத்தியத்தை பெற்றுக்கொண்டவர்கள், தேவனுடைய மகத்துவத்தை அறிந்தவர்கள். ஆனால் எல்லாத்தையும் அறிந்து கொண்ட பிறகு தங்களுடைய ஆண்டவரை மறுதளித்தவர்கள். They renounced God after knowing the truth.
இப்போது அறியாமையின் காலங்களை தேவன் கண்டும் காணாதவருமா இருக்கிறார், மனம் திரும்புதலுக்கென்று அழைத்திருக்கிறார். இப்போ நீங்கள் நீங்களும் நானும் சத்தியத்தை அறியாத நாட்களில் மீறுதல் செய்த போது கிருபையாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னித்தார். இப்போ சத்தியத்தை அறிந்த பிறகு இதை செய்தால் துணிகரமாய் நம்ம செய்யக்கூடிய காரியம் என்ன உண்டாக்கும்? ஆக்கினை தீர்ப்பை தான் கொண்டு வருமே தவிர அதற்கு பிறகு புதுப்பிப்பது கூடாத காரியம் என்று வேதவசனம் சொல்லுது. அப்போ இப்படிப்பட்டவங்க யாரை ஒத்து இருக்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ விடிவெள்ளி நட்சத்திரத்தை குறித்து வாசித்தோம். அதே மாதிரி இன்னொரு விடிவெள்ளி நட்சத்திரத்தை பற்றி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில், அடி அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே நீ கீழே தள்ளப்பட்டு போனாயே என்று சொல்லி, அது யாரு? விழுந்து போன தேவதூதன் லூசிஃபர் என்று சொல்லி ஆங்கில வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த விடிவெள்ளி என்கிற பதம் அவனுக்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இவனும் என்ன செய்கிறான்? சத்தியத்தை அறிந்த பின்னும் தேவதூதனாக இருக்கக்கூடியவங்க, தேவனுடைய பக்கத்தில் இருந்து செய்யக்கூடியவங்க, தேவனை பற்றி அறிந்தவங்க, அவங்க வந்து மீறுதல் செய்வது என்பது மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாக இருக்குது. அதனால தான் அவன் கீழே தள்ளப்பட்டு போனான், அவன் சாத்தானாக இருக்கிறான் என்பதை நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி இந்த வேதத்தை அறிந்த பின்பும் அதை புரட்டுறாங்க இல்லையா கள்ள போதகர்கள், இவங்க அவனுக்கு ஒப்பானவங்களா இருக்கிறாங்க என்பதை பார்க்க முடியும். ஏன்னா சொல்றாரு, பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடலை, அந்தகார சங்கிலியில கட்டி நகரத்தில் நரகத்தில் வச்சிருக்கிறாரு. எதுக்காக? நியாய தீர்ப்பு கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பழைய காலத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நோவாவின் காலத்தில் வந்து தான் ஒரு காரியம் நடக்குது. என்ன? தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளுடைய கூடுகிறது நிமித்தம் ராட்சதர்கள் பிறந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காலத்தில் வந்து மனிதர்கள் தங்களை கெடுத்து கொண்டிருந்தாங்க. அவபக்தியான ஜனங்கள் எல்லாரையுமே தேவன் ஜல பிரளயத்தினால அழித்தார். ஆனால் நோவா முதலான எட்டு பேரை மாத்திரம் பேழைக்குள் வைத்து காப்பாற்றினார். ஏன்னா நே நோவா தேவனுடைய பார்வையில் நீதிமானாக இருந்தார். அவர் இந்த அக்கிரமக்காரருடைய செய்கைகளை அவர் பின்பற்றவில்லை. பார்த்தீங்கன்னா எல்லாரும் பின்பற்றி இருக்கிறாங்க. எல்லாரும் பின் பின்பற்றினது என்னன்னா, இந்த கள்ள போதகத்தை ஃபாலோ பண்ணிட்டாங்க மற்ற எல்லாருமே. ஆனால் நோவா மட்டும் என்ன பண்ணார்? நல்ல போதகத்தை பிரசங்கம் பண்ணினார். அவர் பிரசங்கித்திருக்கிறார். ஆனால் அவர் பிரசங்கத்தை யாருமே கேட்கல. எட்டு பேர் மாத்திரம்தான், அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்களும் நானும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை நம்ம ஆவியானவரிடத்துல கேட்டு கற்றுக்கொள்கிறவர்களாக இருந்தால் நம்ம யாரும் வஞ்சிக்க முடியாது என்பதை நம்ம அறிந்து கொள்கிறோம். அப்படி இல்லைன்னா அன்னைக்கு நடந்த காரியம் இன்னைக்கும் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி சோதோம் கொமோரா பட்டணத்துக்கும் வந்த அழிவை வந்து சொல்கிறாரு. தேவன் வந்து இதெல்லாம் செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, கர்த்தர் என்ன செய்கிறாராம்?
கர்த்தர் தேவபக்தி உள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்கிறாரு, அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளவர்களாக தீர்க்கிறாரு. இப்படி செய்வதற்கு தேவன் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி சொல்றார். சரி, இப்போ இப்படிப்பட்டவங்க ஏன் இந்த பாவத்தை செஞ்சாங்க? இப்போ சத்தியத்தை அறிந்த பிறகும் இவங்க ஏன் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்தாம் வசனத்தில் போட்டிருக்கு, விசேஷமாக அசுத்த இச்சையோட மாம்சத்துக்கேற்றபடி நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுவது தான் இதற்கு காரணம். இவர்கள் துணிகரக்காரர்கள், அகங்காரிகள், மகத்துவங்களை தூஷிக்க அஞ்சாதவர்கள் என்பதாக. சரி, அப்போது இந்த இன்னைக்கு கேட்ட இந்த வாசகத்தில் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய படிப்பினைகள் மூன்று இருக்குது. முதல் படிப்பினை என்னன்னா, வேத வசனத்தை சுய சிந்தனையின்படி அர்த்தம் கொள்ளக்கூடாது. அதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரட்சிக்கப்பட்டு வரும்பொழுது நம்ம போய் வேதத்தை வாசிக்கிறோம். அப்போ நம்ம வந்து மனம் புதிதாக மனம் திரும்பி வர்றோம். அப்போ பழைய பாவ இச்சைகள் நம்ம சரீரத்தில் இருக்கும். அது என்ன செய்யும்னா மீண்டும் நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு நம்மளை கொண்டு போக பண்ணும். அப்போது என்ன ஆகும், ஒரு பண ஆசை உள்ள ஒரு மனுஷனாக இருந்தால், வேதத்தில் எங்கெல்லாம் வந்து பணக்காரங்க இருந்தாங்க பார்த்தீங்களா, ஆபிரகாம் நல்ல பணக்காரராக இருந்தார், அல்லது இவர் இந்த மாதிரி இருந்தாருன்னு சொல்லி எங்கெல்லாம் வேதத்தில் வந்து அந்த மாதிரி வசனங்கள் இருக்கோ அந்த வசனங்களையாக போய் ஒரு பிக் பண்ணிக்கிறது, எனக்கு பிடிச்ச அந்த வசனங்களை மாத்திரம் எடுத்துக்கிறது, அல்லது ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லியிருக்கிறத மாத்திரம் எடுத்துக்கிறது. எதுக்காக? நான் பண ஆசையில் இருக்கிறேன், ஆனால் ஆண்டவருடைய சத்தியத்தை முழுதாக கற்றுக்கொள்ளும் போது பண ஆசை வந்து எல்லா தீமைகளுக்கும் வேறாக இருக்குங்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் தனக்கு விஸ் விருப்பப்பட்டபடி செய்யக்கூடிய காரியம். அதே மாதிரி இச்சைக்குரிய ஒரு மனுஷனாக இருந்தான்னு வைங்களேன், அவன் பா அவன் போய் என்ன செய்வான் பாருங்கள், வேதத்தில் வந்து அநேக மனைவிகளை திருமணம் செய்து கொள்ளலான்னு போட்டிருக்க, பழைய ஏற்பாட்டில் தேவன் எப்படி அனுமதித்தார் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற எக்ஸப்ஷனலாக நடந்த காரியங்களை ஒரு லாவாக மாற்றுறது, அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு காரியம். இதே மாதிரி வந்து குடிப்பழக்கத்தில் இருக்கிறவன் அப்படி இப்படியே அவன் அவன் தன்னுடைய சுய தோற்றத்தை உடைய பொருள்னா என்ன, தன் இஷ்டப்பட்டபடி வசனத்தை இன்டர்பிரேட் பண்ணிக்கிறது. அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் என்ன செய்து விடுவோம், இந்த மாதிரி நம்ம தவறான வழி இதுக்குள்ளே நம்ம போய் விடுவோம். ஏன்னா கள்ள போதர்கள் இவங்களை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அவங்க பார்க்குறாங்க, சரி இவன் வந்து இச்சைக்கேற்ற இதை தேடுறான்னு சொல்லி அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் அதை கேட்டுட்டு வந்து கொண்டாங்க. சரி, ஆனால் நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருக்கணும், ஆவியானவரிடத்துல கேட்டு அதை கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கணும் என்பது முதலாவது கற்றுக்கொள்கிற படிப்பினை. ரெண்டாவது என்ன, அதிகாலை விடிவெள்ளி என்று நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, the morning star அப்படிங்கிற ஒரு வாசனத்திலிருந்து நான் என்ன மெயினாக கற்றுக்கொள்கிறேன்னா, அதிகாலையில் எழுந்து நம்ம வேதத்தை தியானிக்கும்போது ஆவியானவர் இவைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சொல்கிறார், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், தேடுகிறவன் கண்டடைவான். இப்போ நீங்களும் நானும் அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அதிகாலையில் அவருடைய சமூகத்தில் கேட்டு கற்றுக்கொள்கிற பொழுது இந்த வசனத்தினுடைய உண்மையான பொருள் என்னங்கிறத அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அடுத்தது மூணாவது, ஒருபோதும் மாம்சத்துக்கு ஏதுவாய் நடந்து கர்த்தத்துவத்தை நம்ம அலட்சியம் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம வேத வசனத்தை அறிந்திருக்கிறோம், நம்ம இன்னும் மாம்சத்தில் தான் இருக்கிறோம். இந்த மாம்ச கிரியைகள் நம்ம இடத்துல மீண்டும் இடம்பெறாதபடி நம்ம என்ன செய்யணும்? ஆவிக்குரியவர்களாக நடந்து கொள்ளும் பொழுது மாம்ச இச்சையை நம்ம நிறைவேற்ற மாட்டோம். ஆமென்.